ஹலோ எவ்ரிவன்,
இன்னையோட சஷ்டி ஃபாஸ்டிங் முடியுது. thirukalyanam பார்க்க போகிறோம்.
அது எங்க போறோன்றது ஃபுல் vlogல பாருங்க. வீடியோ ஃபுல்லா பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகரோட பாட்டு கேட்டு பக்திகரமா போயிட்டு இருக்கோம்.
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோயிலுக்கு வந்துட்டோம்.
எந்த கோவில்னா குருஷேத்திர முருகன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம்.
இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா
காவல்காரபாளையம் சிறுகமணில தான் இருக்கு. karur ரோடு தான்.
மறக்காம இந்த சைடு வந்தீங்கன்னா வந்து பாருங்க.
பச்சை நிறமே பச்சை நிறமே இச்சை ஊட்டும் பச்சை.
கோவிலில் சாம்பார் சாதம் கொடுத்தாங்க. அதை சாப்பிட்டு விரதத்தை முடிச்சுட்டா ரொம்ப சூப்பராக இருக்கு.
நல்லபடியாக விரதத்தை முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். இனிமே வந்துட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்ற vlog வந்துட்டு இதுலேயே கண்டினியூ ஆகும், பாருங்க.
வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் வீட்டு கொய்யா மரத்தில் பாருங்க எவ்வளோ கொய்யாக்கா இருக்குன்னு. நாங்கள் கொய்யாக்கா பறிக்கிறது இப்போ காட்டுறோம். எவ்வளோ கொய்யாக்கா இருக்குன்னு பாருங்க. நான் இப்போ பறிச்சு காட்டுறேன். எங்கடா கீழே விழுந்துருவோமோன்ற பயத்துல தான் நான் கொய்யாக்காவை பறிச்சுட்டு இருந்தேன். நிறைய கொய்யாக்கா காயாக தான் இருந்துச்சு. இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இங்கே வந்தாச்சு, எப்படியாவது ஒரு கொய்யாக்காவை பறிச்சே ஆகணும்னு சொல்லி நான் முட்டி மோதி வெற்றிகரமாக ஒரு கொய்யாக்காவை பறிச்சுட்டேன். இங்கே பாருங்க, நானே குரங்கு மாதிரி ஏறிதாங்க கொய்யாக்கா பறிச்சுட்டு இருந்தேன். என் கூட சேர்ந்து இந்த குரங்கு கொய்யாக்கா பறிச்சு சாப்பிட்டுட்டு அங்கே பாருங்க எப்படி போகுது. நல்லா சர்க்கஸ் காட்டுறேன் நீன்ற மாதிரி எப்படி போகுது.
நம்ம எல்லாமே முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
இனி வர எல்லா vlogகுமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நம்புறோம். எங்களோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.